அனைவருக்கும் மதியம் வணக்கம் நண்பர்களே. அனைத்து நண்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். அதே மாதிரி இப்போ சாப்பாடு டைமு, வாங்க சாப்பிடுவோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் சாம்பார். சரி வாங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரியா? அதே மாதிரி நீங்கள் உங்கள் ஊரில் எப்படி இருக்குது, எப்படி இன்றைக்கி லீவா இல்லை வேலைக்கு போயிருக்கீங்களா அப்படின்றத கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்களுக்கு வேலைக்கு லீவு கிடையாது. ஸோ நாங்களும் ஆஃபீஸ் வந்திருக்கோம். சரிங்களா? வேலைக்கு வந்திருக்கோம். ஸோ வேலைக்கு வந்து தான் உட்காந்து சாப்பிட்ருக்கேன். சரிங்களா? ஏதோ ஒரு இடம் போட்டு வச்சு உட்காந்து சாப்பிட்டு நல்லா காற்று அடிச்சிருக்கு. அப்படியே காற்று வாங்க உட்காந்து சாப்பிடலாம். நம்ம நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காய் முருங்கை போட்டு ஸோ சாம்பார் தான். சரியா? இன்றைக்கி நானே செஞ்சு சாப்பாடு காட்டுறேன் பார்த்தீங்கன்னாக்கா டெய்லி ஒய்ஃப் செஞ்சு சாப்பாடு சாப்பிட்றோம். சரி, இன்றைக்கி நம்ம ஒரு நாள் நம்ம செஞ்சு சாப்பிட்றோம்னு சொல்லி நான் செஞ்சு கொண்டு வந்தேன் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி அதுதான் சாப்பிட்ருக்கேன். ஓகே, கண்டிப்பாக நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை நம் மாணவர்கள் அனை அனைத்து நண்பர்கள் அனைவருக்கும் எமது இதயம் கனிந்த சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க, வேறு லெவலாக இருப்பீங்க. இன்றைக்கெல்லாம் லீவு இருந்தால் வேறு லெவலாக இருப்பீங்க. சரிங்களா? சொல்ல தேவையில்ல. ஓகே நண்பர்களே, வாங்க பார்ப்போம். ஹாய், வேறு லெவலாக இருப்பீங்க. நீங்கள் சிவராத்திரி எல்லாம் லீவில் இருப்பீங்க. நீங்கள் நான் தான் உங்கள் நண்பன் nine four six eight. Okay, வாங்க அப்படியே பதிவு போய் பார்ப்போம். நம்ம பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, இன்றைக்கி சாப்பிட கூட பதிவு தான் போட்டிருக்கேன். வாங்க பார்ப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் என்ன சாப்பிட்டுன்னு காட்டுமா? வாங்க பார்ப்போங்க. இதுதாங்க என்னோடய சாப்பாடு. இன்றைக்கி கத்திரிக்காய் சாம்பார் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஓகே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த நம்ம பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் சாம்பார் சாதம் உங்களுக்கு பிடிக்குன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். தண்ணிங்க, தண்ணி குடித்தேன். ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே வாங்க.
என்னோடய சாப்பாடு பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் சாம்பார் வேறு லெவலாக இருக்குது. சரிங்களா? வாங்க சாப்பிடலாம். நான் எங்கேயும் வெளியில் வந்திருக்கேன். ஸோ அங்கே உட்காந்து சாப்பிட்ருக்கேன். இந்த சாப்பிட்றது ஒரு சிறு பதிவு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னென்னு பார்க்குறீங்களா? ஒயிட் ரைஸ் சாம்பார் தாங்க, வேறு எதுவும் இல்லை. நீங்கள் சிவராத்திரினால வேறு எதுவும் பண்ணலை. நீங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் என்ன சாப்பாடு இந்த சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் கண்டிப்பாக. சரிங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி ஓகே நண்பர்களே, இந்த பதிவு இந்த பதிவு இதோடு முடித்துக்கொள்ளும். வாங்க அடுத்தது பதிவில் சந்திப்போம். Okay, bye, see you.